சின்னசேலம் அருகே நண்பரின் பிறந்தநாள் விழா கொண்டாடி வீடு திரும்பிய நபர் பைக் விபத்தில் பலி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொற்படாக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த அரவிந்தன் மற்றும் அவரது நண்பர் குருநாதன் ஆகியோர் நண்பரின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்திற்கு சென்று வீடு திரும்பிய போது சின்னசேலம் அடுத்த கனியாமூர் அருகே உள்ள புற்று மாரியம்மன் கோவில் அருகாமையில் முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மீது அரவிந்தன் என்பவர் அதிவேகமாக ஓட்டி வந்த பல்சர் NS இருசக்கர வாகனம் மோதியது. இந்த விபத்தில் அரவிந்தன், அவருடைய நண்பர் குருநாதன் மற்றும் முன்னால் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற நபர் ஆகிய 3 பேருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்நிலையில் அவர்கள் 108 ஆம்புலன்ஸ் உதவியுடன் சின்னசேலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி செய்யப்பட்டு பின்பு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வந்த அரவிந்தன் என்ற இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் விபத்தில் படுகாயம் அடைந்த மேலும் ஒருவர் மேல் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மேலும் விபத்து நடப்பதற்கு முன்னால் பைக்கில் அரவிந்தன் மின்னல் வேகத்தில் செல்லும் CCTV காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Theeran News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.